உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். ஈவேராவோட பெருமைகளை பத்தி பேசும்போது இந்த திராவிட கும்பல் ஈவேரா மதுவுக்கு எதிராக தீவிரமா போராடினாரு, கள்ளுக்கடை மறியல் போராட்டங்களை நடத்தினாரு, இதுக்காகவே தன்னோட தோப்புல இருந்த 500க்கும் மேற்பட்ட தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தினாரு அப்படின்னு பெருமையா பேசுவாங்க. இப்படி பேசுறதுல மட்டும் இல்லாம தமிழ்நாட்டு பாடநூல்கள்லையும் இதை பாடமா வச்சிருக்காங்க. அதை நானும் படிச்சிருக்கேன். முதல்ல கல்லுக்கு எதிராக போராடணும் அப்படிங்கிறதுக்காக தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்துறதே ஒரு முட்டாள்தனமான செயல் தான். கல்லுக்கு எதிராக போராடினா தென்னை மரத்தை வெட்டணும் அப்படின்னு அவசியம் இல்லை, மரத்துல இருந்து கல் இறக்காம இருந்தாலே போதும். ஆனா இதைத்தான் பகுத்தறிவு அப்படின்னு பெருமை பேசிக்கிறாங்க ஈவேரோட பக்தர்கள். சரி, கல்லுக்கு எதிராக இவ்வளவு தீவிரமா போராடி இருக்காரு, கடைசி வரைக்கும் அதே நிலைப்பாடோட இருந்தாரா அப்படின்னு பார்த்தா வழக்கம் போலவே இதுலயும் இரட்டை நிலைப்பாடு தான் எடுத்திருக்காரு ஈவேரா. 1962க்கு பிறகு மதுவை தீவிரமா ஆதரிச்சு பேசவும் எழுதவும் செஞ்சிருக்காரு இந்த ஈவேரா. இதன் காரணமா தான் 1971ல கருணாநிதி தமிழ்நாட்டில இருந்த மது விலக்கை தடை செஞ்சு உத்தரவு போட்டாரு. அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் நம்மளால தமிழ்நாட்டுல மது விலக்கை கொண்டு வரவே முடியல. தமிழ்நாட்டில் இருக்க பெரும்பாலான தமிழர்கள் மதுவுக்கு அடிமையா இருக்க மூல காரணமே இந்த ஈவேரா தான். அப்படி ஈவேரா மதுவை ஆதரிச்சு என்னென்ன பேசியிருக்காரு அப்படிங்கறத பத்தி தான் இந்த பதிவுல முழுமையா பார்க்க போறோம்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
ஈவேரா காங்கிரஸ் கட்சியில இருக்கும்போது அந்த கட்சி நடத்த சொன்ன பல போராட்டங்களை கலந்துகிட்டாரு. உதாரணமா வைக்கம் போராட்டத்தை சொல்லலாம். அதே போல தான் 1937ல காந்தியோட அழைப்பை ஏற்று தன்னோட தோப்புல இருந்த 500 தென்னை மரங்களை வெட்டினாரு ஈவேரா. அதோட அவரோட மதுவுக்கு எதிரான போராட்டமும் முடிஞ்சிட்டு. 1937ல அப்போதைய முதல்வராக இருந்த ராஜாஜி சேலத்துல மதுவிலக்கு கொண்டு வர போறேன்னு சொன்னாரு. அதை கடுமையா எதிர்த்தாரு ஈவேரா. அதன் பிறகு காமராஜர் ஆட்சி காலத்திலையும் மதுவிலக்கு கொண்டு வந்த போது அதையும் கடுமையா எதிர்த்தாரு ஈவேரா. அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்னன்னா, ஒரு ஊர்ல கள்ளுக்கடையை மூடுனா அவன் அடுத்த ஊருக்கு போய் குடிக்க போறான் அப்படின்னாரு. உண்மையிலே மதுவுக்கு எதிரானவரா இருந்தா மதுவிலக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா அதை ஆதரிச்சு தான் பேசியிருக்கணும். ஆனா அவரோ 1962ல விடுதலை ஏட்டில் என்ன எழுதினாரு அப்படின்னா, மதுவிலக்கு என்பது உயிர் சத்துள்ள மதுவை விலக்கிவிட்டு விஷ சத்துள்ள மதுவை குடிகாரர்களுக்கு உதவுவது போலாகும் என்று சொன்னேன். மதுவிலக்கு என்பது மது அருந்துபவர்கள் மது கடைகளுக்கு போய் அருந்துவதற்கு பதிலாக அவர்கள் இருக்கும் இடத்திற்கு மது தானே தேடிக்கொண்டு வரும்படி செய்வதாகும் அப்படின்னு எழுதினாரு. அதன் பிறகு 1963ல மது ஆதரவாளர்கள் நடத்திய மாநாட்டில் கலந்துகிட்டு பேசின ஈவேரா, கள்ளுக்கடைகளில் மது விற்க அனுமதிப்பது கூட சரியான தீர்வு அல்ல. தென்னந்தோப்பில் விற்கப்பட்டிருந்த கள் வணிகப் பொருளாக கடைகளுக்கு விற்பனைக்கு வந்த பிறகுதான் ஊமத்த இலை, கஞ்சா இலை போன்றவற்றை சேர்த்து அதன் தன்மை விஷமாக்கப்பட்டது. நான் பழையபடி கள்ளுக்கடையை திறக்க வேண்டும் என்று சொல்லவில்லை, ஆரம்பத்தில் சொன்னபடி தோப்புல கல் விற்கணும் அப்படின்னு சொல்றாரு.
அது வரைக்கும் மதுவை ஆதரிச்சு பேசிட்டு வந்த ஈவேரா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு, அதாவது 1967க்கு பிறகு மதுவை மனித உரிமை, அது அத்தியாவசியமான தேவை அப்படின்னு பேச ஆரம்பிச்சாரு. 1968 விடுதலை இதழில் அவர் எழுதின ஒரு கட்டுரையில, மது அருந்துவது உணவை போல் மனித ஜீவ சுபாவம், மனித உரிமை என்றும் கூறலாம். வேத புராண தர்மங்களை பார்த்தால் விளங்கும். மதுவிலக்கு என்பது கொடுங்கோலாட்சியின் கொடுங்கோன்மையாகும். பார்ப்பனர்கள் மாடு அறுக்கக்கூடாது, மாடு தின்னக்கூடாது என்று கூறுவதற்கும் அரசாங்கம் மது அருந்தக்கூடாது, யோக்கியமான மது உற்பத்தி வியாபாரம் கூடாது என்பதற்கும் என்ன பேதம் என்று கேட்கிறேன் அப்படின்னு எழுதினாரு. இப்படி புராண இதிகாசங்களை கடுமையாக விமர்சிக்கிற ஈவேரா மதுவுக்கு மட்டும் புராணங்களை உதாரணம் காட்டுறாரு. அதே போல 1968 பொதுவாக மதுவிலக்கு என்பது இயற்கையோடு போராடும் முட்டாள்தனமான போராட்டமே ஆகும் அப்படிங்கிறாரு. அதுக்கு அடுத்த வருஷமே விடுதலை இதழில் தீபாவளிக்கு லீவு விடுவது எவ்வளவு முட்டாள்தனமோ அதை விட 2 பங்கு முட்டாள்தனம் மதுவிலக்கு எடுக்க மாட்டேன் என்று பிடிவாதமாக இருப்பதுமாகும் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம மது கீழ் ஜாதியார் என்பவர்களே பெரிதும் அருந்துவதால் அது குற்றம் குறை சொல்லத்தக்கதாக ஆகிவிட்டது. நான் கீழ்ஜாதி என்பதை எப்படி ஒப்புக்கொள்வதில்லையோ அப்படித்தான் குடிகாரன் குற்றவாளி என்பதையும் மனைவி தவிர மற்ற பெண்களுடன் காதல் நடத்துபவன் குற்றவாளி என்பதையும் ஒப்புக்கொள்வதில்லை அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம மது தடைப்படுத்தப்பட்ட நாடு அடிமைப்பட்ட நாடே ஆகும் அப்படிங்கிறாரு. இது எல்லாத்தையும் விட ஒரு படி மேலே போய் ஒரு மனிதனை பார்த்து நீ உன் மனைவியிடம் கலவி செய்யக்கூடாது என்று சொல்வதற்கும் நீ மது அருந்தக்கூடாது என்று சொல்வதற்கும் என்ன பேதம் என்று கேட்கிறேன் அப்படின்னு 1971 விடுதலையில எழுதுறாரு. அதே கட்டுரையில மதுவிலக்கு என்பது ஒரு அதிகார ஆணவமே ஒழிய மனிதத்தன்மை சேர்ந்ததல்ல என்பதை எங்கு வேண்டுமானாலும் நிரூபிக்க தயார் அப்படின்னு எழுதுறாரு. 1971 விடுதலையில எழுதின கட்டுரையில இன்றைய மதுவிலக்கு ஒரு விஷ நோய் பரவல் போன்ற பலன் தருகின்றது, அது தொற்று நோய் போலவும் கேடு செய்கிறது. கடுகளவு உலகறிவு உள்ளவர் எவரும் மதுவிலக்கை ஆதரிக்க மாட்டார்கள் என்பது எனது கருத்து. இதை யார் சொல்கிறார் என்றால் மதுவிலக்கு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இணையற்ற ஈடற்ற பிரச்சாரகர் என்று காந்தியாலும் ராஜாஜியாலும் பட்டம் பெற்று தனது நிலத்தில் இருந்த 500 தென்னை மரங்களை வெட்டி சாய்த்தவனாகிய ராமசாமி சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. அதன் பிறகு 1973 10 கள்ளுக்கடைகள் மூடப்படுவது ஒரு கோயிலை திறப்பதற்கு சமம் அப்படின்னும் கோயிலை மட்டும் வைத்துக்கொண்டு கள்ளுக்கடைகளை மூட வேண்டுமா அப்படின்னு கேட்கிறாரு.
இப்படி மதுவை ஆதரிச்சு பேசுனதோட மட்டும் இல்லாம மதுவிலக்கு நீட்டிப்பால் மக்களுக்கு நன்மை இல்லை அப்படின்னு விடுதலை இதழில் எழுதினாரு. அது மட்டும் இல்லாம உலகத்தில் எந்த நாட்டினரும் மது அருந்துவதை தவறு என்று கூறவில்லை அப்படிங்கிற பொன்மொழியையும் உதிர்த்திருக்காரு ஈவேரா. இப்படி மதுவுக்கு ஆதரவா பேசுனதோட மட்டும் இல்லாம 1971ஆம் ஆண்டு நாட்டுச்சாலை அப்படிங்கிற ஊர்ல கல் விற்பனை நிலையம், அதாவது கல்லு கடையும் திறந்து வச்சிருக்காரு ஈவேரா.
இந்நிலையில தான் 1967 முதன் முதல்ல ஆட்சிக்கு வந்தது திமுக. அண்ணாதுரை உயிரோடு இருக்கும் வரைக்கும் மதுவிலக்கை மிக தீவிரமா ஆதரிச்சாரு. எவ்வளவு நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, மதுக்கடைகளை திறக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தாரு அண்ணா. ஆனா அவரோட மறைவுக்கு பிறகு முதலமைச்சரான கருணாநிதி 1971ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 30ஆம் தேதி மதுவிலக்கை ரத்து செய்து அவசர சட்டம் ஒன்றை இயற்றினாரு. இதனால தான் தமிழர்களை குடிக்க வைத்த பெருமை ஐயா கருணாநிதியே சாரும் அப்படின்னு சொல்றோம். கருணாநிதி இப்படி செஞ்சதுக்கு மிக முக்கியமான காரணம் ஈவேராவோட இந்த மதுவுக்கு ஆதரவான பிரச்சாரங்கள் தான். இப்படி மதுவிலக்கை தடை செஞ்சதுக்காகவே கருணாநிதியை பாராட்டி அறிக்கையும் விட்டாரு ஈவேரா. இப்படி தமிழர்கள் மதுவுக்கு அடிமையாக மிக முக்கிய காரணமாக இருந்ததே ஈவேராவும் கருணாநிதியும் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் தெருவுக்கு ஒரு மதுக்கடைகள் இருப்பதற்கான விதையை போட்டதே இந்த கருணாநிதியும் ஈவேராவும் தான். இப்படி மதுவிலக்கை நீக்கி உத்தரவு போட்ட கருணாநிதி தான் ஒவ்வொரு தேர்தலின் போதுமே நாங்க ஆட்சிக்கு வந்தா மதுவிலக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில சொல்லுவாரு. ஆனா ஆட்சிக்கு வந்தா அதை கண்டுக்கவே மாட்டாங்க. இப்படித்தான் 2015 ஜூலை மாதம், அதாவது 2016 தேர்தலுக்கு சரியா 6 மாதத்துக்கு முன்னாடி மதுவிலக்கு பிரச்சனை பற்றி ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டாரு. அதாவது தமிழ்நாட்டில் தற்போது மதுவிலக்கு இல்லாத காரணத்தால் ஏழை எளிய விவசாய பெருங்குடி மக்கள், தொழிலாளர் தோழர்கள், ஏன் மாணவர்களும் கூட தொடர்ந்து மனம் போன போக்கில் மதுவை அருந்தி நூற்றுக்கணக்கில் உயிர் பலி ஆகிறார்கள். இந்த கொடுமைக்கும் கொடூர பழக்கத்திற்கும் ஆண்கள் மட்டுமின்றி தாய்மார்களும் பச்சிளம் குழந்தைகளும் பலியாகிறார்கள் என்ற செய்தி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. மீண்டும் மதுவிலக்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் என்ன என்ற கேள்விதான் எழச் செய்கிறது. எனவே திமுக கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் சமுதாய மாற்றத்திற்கும் ஏற்றத்திற்கும் வழிவகுக்கும் வகையில் மதுவிலக்கை அமல்படுத்திட தீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு அறிக்கை விட்டாரு. ஆனா அந்த தேர்தலில் திமுக தோத்து போனது. அடுத்து வந்த 2021 தேர்தல் அறிக்கையில மதுவிலக்கை பத்தி அவங்க பேசவே இல்லை. சமீபத்தில் நடந்த ஒரு தேர்தல் பிரச்சாரத்தின் போது உதயநிதி கிட்ட மக்கள் இந்த கேள்வி எழுப்பினாங்க. அதுக்கு அவரோ 2015 எங்க தாத்தா மதுவிலக்கை கொண்டு வருவேன்னு சொன்னாரு, அப்ப நீங்க என்ன ஓட்டா போட்டீங்க அப்படின்னு கேட்டாரு. சரி, இப்ப நீங்க தானே ஆட்சியில இருக்கீங்க, மதுவிலக்கை கொண்டு வர வேண்டியதானே அப்படின்னு கேட்டா அவங்க கிட்ட பதில் இருக்காது. தமிழ்நாட்டில் இருக்க எல்லாத்துக்குமே கருணாநிதி, அண்ணா, ஈவேராவோட பெரியார் வைக்கிற திமுகவினர் தமிழ்நாட்டில் இருக்கிற மதுக்கடைகளுக்கும் கருணாநிதி குடிப்பகம், ஈவேரா குடிப்பகம், இல்லைன்னா பெரியார் குடிப்பகம் அப்படின்னு வைக்கலாம்ல. இப்படி தமிழர்களை மதுவுக்கு அடிமையாக்குவதும் ஒரு விதமான இன அழிப்பு தான். இப்படிதான் அமெரிக்காவில் நேட்டிவ் அமெரிக்கர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிக அளவு மதுவை வித்தாங்க வெள்ளையர்கள். இதன் விளைவா நேட்டிவ் அமெரிக்கன்ஸோட பிறப்பு விகிதம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. சமீபத்தில் வெளியான ஒரு ஆய்வறிக்கையின்படி தமிழ்நாட்டில் பிறப்பு விகிதம் கடந்த 6 ஆண்டுகளில் மட்டும் 11% குறைஞ்சிருக்கு அப்படின்னு. இதுக்கு மதுவும் ஒரு மிக முக்கியமான காரணம்.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள், ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
அது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே தமிழகத்துல தான் இளம் விதவைகள் அதிகமா இருக்கிறாங்க அப்படின்னு கொதிச்சு போய் பேட்டி கொடுத்தாங்க கருணாநிதியின் மகளான கனிமொழி. ஆனா கடந்த 4 ஆண்டுகளா எந்தவித சத்தத்தையும் காணோம். ஏன்னா இப்போ நடக்கிறது அவங்களோட திராவிட ஆட்சி. இப்படி திராவிட ஆட்சி நடக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் மதுவை ஒழிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா மது ஆலைகளை நடத்துறதே அவங்க தான். நன்றி, வணக்கம்.